Puthukottai மாவட்டத்தில் கீரனூர் அருகே செனையக்குடியில் சைவம், வைணவம், சமணம் என வெவ்வேறு காலகட்டங்களை சேர்ந்த சோழர்களால் சிற்பங்கள் கற்றளி கட்டுமானம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
puthukottai மாவட்டம் குளத்தூர் வட்டம் செனையக்குடியில் சோழர் கால கலைப்பணியிலான அக்காலத்தில் சிறந்து விளங்கிய சைவம், வைணவம், சமணம் என மூன்று மதங்களுக்குரிய சிற்பங்கள் puthukottai தொல்லியல் ஆய்வுக் கழகத்தின் நிறுவனர் ஆ. மணிகண்டன், தலைவர் மேலப்பனையூர் கரு ராஜேந்திரன் ஆகியோர் தலைமையிலான கள ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக தொல்லியல் துறை ஆய்வாளர் மங்கனூர் ஆ. மணிகண்டன் கூறியதாவது: சிவன் கோவில் செனையக்குடி பிடாரி கோவில் திடல் அருகே இருக்கும் வயல்மேட்டில் சோழர் கால கற்றளி இடிமானங்களுடன் தவ்வை என்னும் மூத்த தேவி சிற்பம் காணப்படுகிறது. சிற்பத்தின் இரு புறங்களிலும் மாந்தன் மாந்தையுடன் உச்சியில் குடையும் பக்கவாட்டில் மேலாக இரு பக்கங்களிலும் சாமரம் பொறிக்கப்பட்டுள்ளது. இச்சிற்பத்தின் தோற்ற அமைதியின் அடிப்படையில் இதனை 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாக கருதலாம். இவ்விடத்தில் சிவன் கோவில்தான் இருந்தது என்பதை உறுதிப்படுத்தும் சைவ குறியீடான நந்தி சிற்பம் மண்ணில் புதைந்த நிலையில் காணப்படுகிறது. இந்த நந்தி சிற்பமும் அதே காலகட்டத்தை சேர்ந்ததாக இருக்கலாம். சிவன் கோவில் இடிமானத்தில் வைணவ நிலக்கொடைக்குரிய வாமன கோட்டுருவ பலகைகள் கண்டுபிடிக்கப்பட்டு கல்வெட்டுப்படி எடுக்கப்பட்டது. இதன் காலம் கணிக்கப்படவில்லை. இவ்விடத்தில் பிற்கால சோழர்களின் பாணியிலான தூண்கள், கட்டுமான உறுப்புகளுடன் கோவிலின் அடிமான பகுதியும் காணப்படுகின்றது. சூளக்கல் செனையக்குடி ஊரின் கிழக்கு புறமாக பனைமரக்காட்டில் சிவன் கோவில் நிலத்தை குறிக்கும் சோழர் கால கணைப்பள்ளியினான சூளக்கல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாக இருக்கலாம். ஐயனார் சிற்பங்கள் பிடாரி கோவில் அருகே கரும்பு வயல்வெளியில் 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஐயனார் சிற்பம் கண்டுபிடிக்கப்பட்டது. இதில் ஐயனார் தாமரை மொட்டினை வலது கையில் ஏந்தியவாறும் இடது கையை இடது முழங்காலில் வைத்தவாறு சாந்த நிலையில் புன்னகைத்தவாறு செதுக்கப்பட்டுள்ளது. இச்சிற்பத்தின் தோற்ற அமைதியின் அடிப்படையில் இதனை 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாக கருதலாம். அதே போன்று செனையக்குடி பெரிய கண்மாய் தென்புறமாக உள்ள புதற்காட்டில் வலது கை உடைந்த நிலையில் செண்டு அமைப்புடன் 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்த மற்றொரு ஐயனார் சிற்பமும் காணப்படுகிறது. இரண்டு சிற்பங்களும் ஜடாபாரம் எனப்படும் சுருண்ட முடியுடன் சோழர் கலை பாணியில் காணப்படுகின்றன. ஆறு முருகன் சிற்பம் வயல்வெளியில் உள்ள ஒரு மேட்டில் 6 தலைகளுடன் கூடிய முருகன் சிற்பம் மயில் வாகனத்தில் அமர்ந்தவாறு மார்பு சங்கிலியுடன் 12 கரங்களில் வலது புறத்தில் 6 கரங்கள் மட்டுமே உள்ள நிலையில் ஆயுதங்களுடன் தாமரை பீடத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இச்சிற்பம் ஒப்புமையில் 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாக கருதலாம். விஷ்ணு சிற்பம் செனையக்குடி கண்மாயில் கிழக்கு புறம் உள்ள பொட்டல் காட்டில் சங்கு சக்கரத்துடன் நின்ற நிலையில் 13ஆம் நூற்றாண்டின் கலைப்பாணியுடன் கூடிய விஷ்ணு சிற்பம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தலையில்லாத சமணர் விஷ்ணு சிற்பத்தின் அருகிலேயே புதர் மறைவில் தலை மற்றும் கால் உடைந்த நிலையில் 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த எளிய தோற்ற அமைப்புடன் சமண சிற்பம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது ஏனைய சைவ வைணவ சிற்பங்களுக்கு முந்தைய காலகட்டத்தை சேர்ந்தது.
அக்னி ஆற்றங்கரைகள் தொடர்ச்சியாக சமண தடயங்கள் கிடைத்து வருவதன் மூலம் சமணம் சார்ந்த இந்த கண்டுபிடிப்பும் புதிய வரலாற்று ஆய்வுகளுக்கு புதிய வெளிச்சமாக இந்த கண்டுபிடிப்பு அமையும் என்றார். ஆய்வின் போது தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் துறை முன்னாள் மாணவர் ரெங்கராஜ், செனையக்குடி ஊர் தலைவர் மாரியப்பன், தொல்லியல் ஆர்வலர் சிவனடியார் மாரிமுத்து, கிராம உதவியாளர் மாரிமுத்து, முருகேசன், பெரண்டையாப்பட்டி திருநாவுக்கரசு, வாசுதேவன், செனையக்குடி மணிகண்டன், மணி, பாலசுப்பிரமணியம், திலீப் முருகானந்தம், வெள்ளைச்சாமி, பிரகாஷ் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள், பொதுமக்கள் உடனிருந்தனர்.
கொண்டு வர நீ இது பண்ணுங்க.
தண்ணி எல்லாமே போதும்.
அதை எடுங்க, அந்த துணி எடுங்க,
அந்த துணி எடுங்க. சிலப்பதிகார காலத்துல இருந்து தான் இது நமக்கு வழக்கத்துக்கு வந்திருக்கு. அந்த 8, 9ஆம் நூற்றாண்டில் இந்த puthukottai பகுதியில் ஏகப்பட்ட பழங்காலம் இதே இதில் உள்ள ஐயனார்கள் நிறைய ஊர்களில் இருக்காங்க. ஒரு 1000 வருஷத்துக்கு முற்பட்ட ஐயனார், சோழர் காலத்து கலைப்பாணியில் அமைந்த ஐயனார். இவங்க வந்து ஜடாபாரத்தோடு நிற்கிறாரு. அதாவது இந்த வலது காதில் மகர குண்டலம், இடது காதில் ஓலை குண்டலம், இது சரப்பள்ளி பதக்கம் எல்லாம் கழுத்தில் அணிஞ்சிருக்காரு. பூணூல், தடிச்ச பூணூல் வந்து சோழர் காலம் பல்லவர் காலத்தில் அந்த பூணூல் இருக்கும். தோளில் வளையம் இருக்குது, தோல் வளையம் இருக்குது. கையில் இது தாமரை மர மொட்டு இருக்குது. அதாவது வலது காலை தொங்க விட்டு இடது காலை குத்துக்கால் வச்சு ஐயனார் இந்த வலது கையை வந்து வலது கையை முழங்கால் மேலே, இடது முழங்கால் மேலே வச்சுக்கிட்டு இருக்காரு. யோக நிலையில் இருக்கார்.
குளத்தூர் வட்டம் செனையக்குடி கிராமத்தில் இந்த சமண சிற்பம் அக்னி ஆற்றங்கரையில் சமணம் மிக செழுமையாக தலைச்சு வாங்கியிருக்குது. அருகாமையில் இருக்கக்கூடிய மோசக்குடி, வீரக்குடி, இப்படி வரிசையாக பார்த்தீங்கன்னா நிறைய சமண சிற்பங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த விதத்தில் இந்த செனையக்குடியிலையும் இந்த சிற்பம், தலையில்லாத சமண சிற்பம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. சமண சிற்பம் வந்து தியான கோலத்தில் காணப்படுகிறது. இதனுடைய வேறு எந்த உருவங்களோ வேறு எந்த அமைப்புகளோ இதில் காணப்படலை. முழுக்க முழுக்க தனி சிற்பமாக இருந்திருக்கு. இந்த சமண சிற்பம் இன்னார் என்று சொல்ல முடியாத அளவில் இது காணப்படுது. ஆனால் இந்த மேலாடை எதுவும் காட்டப்படாதனால இது நிச்சயமாக ஒரு தீர்த்தங்கரர் சிற்பம் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியும். சமண சமயத்தினுடைய தீர்த்தங்கரர் சிற்பம் இங்கே கிடைச்சிட ஒரே நேரத்தில் வைணவம், சைவம், சமணம் இப்படி ஒரே ஊரில் ஒரே நேரத்தில் இந்த எல்லாத்தையும் அடையாளப்படுத்துவதற்கு இந்த ஊர் மக்கள் மிகுந்த ஒத்துழைப்பு கொடுத்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த தொன்மையும் வரலாற்றையும் உலகுக்கு சொல்கிறதுக்கு ஒரு நல்வாய்ப்பு ஏற்படுத்தி வந்திருக்கிறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் புதுக்கோட்டையில் காணப்படக்கூடிய மிக முக்கியமான வரலாற்று சமண சிற்பங்களில் இதுவும் ஒன்றா இருக்குது. இந்த விஷ்ணு சிற்பம் நின்ற நிலையில் ஒரு சிற்பம் இரு புறங்களிலும் சங்கு சக்கரத்தோடு நின்ற நிலையில் காட்சி தர்றது. மேலே அந்த கிரீட பகுதி இடிஞ்சிருக்கு, நின்ற நிலையில் காணப்படுறாரு. இந்த அற்புதமான சிற்பம் இந்த வனப்பகுதியில் காணப்படுது. இது மக்களுக்கு என்ன தெய்வம் என்று தெரியாத நிலையில் இது வந்து பெருமாள் என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறோம். எனவே மக்கள் வந்து ஒற்றுமையோடு அனைத்து மதங்களையும் போற்றி வளர்க்கக்கூடிய ஒரு இடமாக இந்த செனையக்குடி இருந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.